எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். மார்க்கெட்ஸை பொறுத்த வரையும் லைட்டாக நெகட்டிவாக தான் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆன மார்க்கெட் ஃபஸ்ட்டு பத்து மணி வரையும் நல்ல நெகட்டிவ் டவுன் சைட்லேயே கண்டினியூ ஆச்சு. அதுக்கப்புறம் நிஃப்டியை பொறுத்த வரையும் எங்கேயுமே போகல. பத்து மணிக்கு மேலே மார்க்கெட் அப்படியே பாய விரித்து படுத்துருச்சு வழக்கம் போல். ஸோ மார்க்கெட்ஸ் எந்த ஒரு சைடும் போகல. இன்றைக்கி எக்ஸ்பைரி டே வேறு இருந்துச்சு. பத்தாததுக்கு இன்றைக்கி எக்ஸ்பைரி டேயில் சின்ன சின்ன சேஞ்ச் இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் மார்ஜின்லலாம் சேஞ்ச் இருக்குது, லைட்டாக சேஞ்ச் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஏடிஎம்லலாம் ஒரு இருபது பர்சன்டேஜ் மார்ஜின் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. எக்ஸிஸ்டிங் மார்ஜின் கம்பேர் பண்ணும்போது ஓடிஎம்ஸில் ஒரு முப்பது பர்சன்டேஜ் மார்ஜின் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். மார்க்கெட்ஸை பொறுத்த வரையும் ஃபஸ்ட்டு எக்ஸ்பைரி எக்ஸ்பைரி எல்லாம் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் like weekly expiry, daily expiry எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நிஃப்டியோட வீக்லி எக்ஸ்பைரின்னு நினைக்கிறேன். ரொம்ப டீசெண்டாக தான் இருந்துச்சு. இதே மாதிரி இருந்தால் நல்லா தான் இருக்கும். ஏன்னா ப்ரீமியம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அல்ட்ரா ஹையில் ஓப்பன் ஆகிருந்துச்சு. அதை என்னென்னு பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டியும் லைட்டாக ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆச்சு. பட் இனிஷியலாக டவுன் சைடில் ட்ரெண்ட் ஆச்சு கொஞ்சம் நேரத்துக்கு பத்து மணி வரையும். பட் அதுக்கப்புறம் மார்க்கெட் கம்ப்ளீட்டாக ரிவர்ஸ் ஆயிருச்சு. ஒரு பர்சன்டேஜ் கிட்ட பேங்க் நிஃப்டி ஆல்மோஸ்ட் ரிவர்ஸ் ஆயிருச்சு. நிஃப்டியை பார்த்தீங்கன்னா லைட்டாக ஐம்பது பாயிண்ட் கூட ரிவர்ஸ் ஆகிறதுக்கு ரெடியாக இல்லை. ஸோ ரெண்டு இண்டெக்ஸும் ஒரு ஒரு சைடில் தான் போய்கிட்டு வழக்கம் போல் எதுவும் பெருசாலாம் ரெண்டு இண்டெக்ஸும் ஒன்றா சேர்ந்து போகிற மாதிரி தெரியல. நெக்ஸ்ட்டு ஸ்டேடல்ஸ் ப்ரீமியமு பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரையும் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஓப்பன் ஆச்சு. ஏன்னா லைக் புதன்கிழமை புதன்கிழமை செவ்வாய்க்கிழமை நினைக்கிறேன், செவ்வாய்க்கிழமை எண்ட் ஆஃப் the டேயில் நல்ல ஒரு ஸ்பைக் இருந்துச்சு. அந்த ஸ்பைக்கோட இன்னும் கொஞ்சம் ஸ்பைக் ஆகி தான் பேங்க் நிஃப்டி ப்ரீமியமும் ஓப்பன் ஆச்சு. ஏன்னா வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தேன். பட் வாலட்டிலிட்டிலாம் ஒன்றும் பெருசாக கிடையாது. மார்க்கெட்ஸ் இமீடியட்டாக கூல் ஆஃப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ப்ரீமியம் ஆயிரம் ரூபாய்க்கு கிட்ட ஓப்பன் ஆகி ஆல்மோஸ்ட் இன்றைக்கி எட்நூற்றி நாற்பது ரூபா முப்பது ரூபா கிட்ட க்ளோஸ் ஆயிருச்சு. பேங்க் நிஃப்டி நல்ல ஒரு டிகே. எண்ட் ஆஃப் the டேயில் கூட பேங்க் நிஃப்டியில் நல்ல ஒரு டிகே இருந்துச்சு. பட் நிஃப்டிலையும் சரி சென்செக்ஸ்லேயும் சரி எண்ட் ஆஃப் the டேயில் பெரிய டிகே கிடையாது. நிஃப்டி நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்க இருபத்தெட்டு நவம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் நல்லா ஓப்பன் ஆச்சு. ப்ரீமியம் நானூற்றி நாற்பது ரூபா கிட்ட ஓப்பன் ஆகி ஆல்மோஸ்ட் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வந்து திரும்பி முந்நூற்றி எண்பது முந்நூற்றி தொண்ணூறுக்கு போயிருச்சு. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே நிஃப்டியில் ஸ்பைக் இருந்துச்சு. மேபி மார்க்கெட் எங்கேயும் மூவ் ஆகலை, டெல்டா மூவ் இல்லாதனால ஸ்பைக்லேயே தான் இருந்துச்சு. பட் வீக்லி நிஃப்டி சொல்லவே தேவையில்ல, தண்ணி மாதிரி கரைஞ்சிருச்சு. எதுக்கு இரநூறுவாய்க்கு ஓப்பன் ஆச்சுன்னு தெரில. இரநூறுவா ப்ரீமியம் ஓப்பனிங்கு இதுதான் ஹையஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். இந்த இந்த இயர்லேயே எனக்கு தெரிஞ்சு இரநூறுவாய்க்கு நிஃப்டி ஓப்பன் ஆன மாதிரி எனக்கு ஞாபகமே கிடையாது. மேபி நூற்றி அறுபது நூற்றி எழுபதுக்கு ஓப்பன் ஆகி ஸ்பைக் ஆகி இரநூறுவாய்க்கெல்லாம் போயிருக்கு எக்ஸ்பைரி டேயில். பட் இன்றைக்கி எதுக்கு இவ்வளோ ப்ரீமியம் ஓப்பன் ஆச்சுன்னு தெரில. மேபி லைக் இந்த அதானி இஷ்யூஸ் இருந்துச்சு, அதுக்கப்புறம் எக்ஸிட் போலுக்கு ஏதாவது ரியாக்ட் ஆகலாம் அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் மார்க்கெட்டு. பட் கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ஒன் ஹவர்லேயே எல்லாம் சீனும் முடிஞ்சிருச்சு. ஓப்பன் ஆன ப்ரீமியம் எல்லாமே கரைஞ்சி போயிருச்சு. நிஃப்டி வீக்லி எங்கேயுமே மார்க்கெட் மூவ் ஆகல, ப்ரீமியமும் ஒன்றும் பெருசாலாம் கிடையாது. பட் நெக்ஸ்ட் வீக்கில் பார்த்தீங்க அப்படின்னா சென்செக்ஸ்லேயும் சரி, நாளைக்காக போகிற சென்செக்ஸ்லேயும் கடைசியில் ஒன்றும் பெரிய டிகே கிடையாது. நிஃப்டிலையும் நெக்ஸ்ட் வீக்கில் ஒன்றும் பெரிய டிகே கிடையாது. பேங்க் நிஃப்டியும் கர வீக்லி இன்றைக்கி நிஃப்டியும் ஓரளவுக்கு டிகே இருந்துச்சு. நாளைக்கு தான் பார்க்கணும் எதாவது ஆக்ஷன் இருக்கா அப்படின்னு. மார்க்கெட் இன்றைக்கி ரொம்ப அப்படியே காமாக தான் இருந்துச்சுன்னு சொல்லணும். One of the best expiry தான். யாராவது எக்ஸ்பைரியில் செல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, நான் ஏன்னா அது பக்கம் கையே வைக்கல. நான் செல் பண்ணது என்ன அப்படின்னா சென்செக்ஸில் செல் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட் என்ன பண்ணேன் அப்படின்னா என்னோட சென்செக்ஸ் நிஃப்டி பொசிஷன் கிராஸ் பொசிஷனை க்ளோஸ் பண்ணிட்டேன். அதில் ஒன்றும் பெரிய ப்ராஃபிட்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன். சம்திங் அப்படி இப்படி அதில் எவ்வளோ ஒரு பதினஞ்சாயிரரூவா கிட்ட ப்ராஃபிட் இருந்துச்சு காலைல ஓப்பனிங்கில். ப்ரீமியம் ரொம்ப ஹையாக இருந்துச்சு. நிஃப்டியோட ப்ரீமியம் எப்படி இருந்தாலும் நான் நாற்பத்தி ரெண்டாயிரரூவா கிட்ட டெபிட் தான் கொடுத்துருந்தேன்.
அது ஜீரோ ஆகிடும்ன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் என்ன பண்ணேன் அப்படின்னா, அது ஒரு இருபதாயிரரூவா கிட்ட ப்ராஃபிட்டில் இருந்துச்சு பையிங்கில் மட்டும். சென்செக்ஸில் கொஞ்சம் லாஸ் இருந்துச்சு. அப்படி இப்படி ஒரு பதினெட்டாயிரரூவா கிட்ட ப்ராஃபிட் பிடிச்சி வச்சிருந்தேன்னு நினைக்கிறேன். அதை பிடிச்சி வச்சுட்டு அதை க்ளோஸ் பண்ணிட்டேன். காலைல ஒரு கொஞ்ச நேரம் அந்த ப்ரீமியம் கரைய ஆரம்பிக்கும் போதே நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். க்ளோஸ் பண்ணிட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, சென்செக்ஸில் தான் கிராஸ் பொசிஷன் எடுத்தேன். நானும் ஆவரேஜ் பண்ணி ஆவரேஜ் பண்ணி பார்த்தேன், எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. சம்திங் எழுபத்தி ரெண்டாயிரம் சென்செக்ஸில் ஸ்டேடலில் செல் பண்ணிவிட்டு நிஃப்டியில் பை பண்ணி வச்சுருந்தேன். நிஃப்டியில் இருபத்தி மூணு முந்நூற்றம்பதும் இருபத்தி மூணு முந்நூறு ஏதாவது ஒரு சைடு ஐம்பது பாயிண்ட் மூவாக இருந்தால் கூட ப்ராஃபிட் வந்திருக்கும். நான் பை பண்ணது எல்லாமே ஜீரோ போயிடுச்சு. சென்செக்ஸில் நான் பை நான் செல் பண்ணதோட ஸ்பைக் தான் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் நான் வச்சிருந்த பதினெட்டாயிரரூவா திரும்பி அவங்களே கொடுத்துட்டேன். ஒரு ரெண்டாயிரரூவா ப்ரோக்கரேஜுக்கு மட்டும் கிடச்சிருக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி போட்ட ட்ரேடு மேபி ஒர்க் அவுட் ஆகலன்னு தான் சொல்லணும். ஏன்னா சென்செக்ஸில் செகண்ட் ஹாஃபில் சுத்தமாக டிகே கிடையாது. வீக்லி நிஃப்டி டிகே ஆயிடுச்சு நான் பை பண்ணது. ஒன்றும் பண்ண முடியாது இந்த மாதிரி சுச்சுவேஷன். பட் இது அன்எக்ஸ்பெக்டட் தான், இது சீன்லேயே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி சினாரியோ ரொம்ப ரேர் தான். மேபி லாஸ்ட்டில் ஏதாவது மார்க்கெட் மூவ் கொடுத்து டிகே ஆகிடும், டெல்டா மூவ் கொடுத்ததுக்கப்புறம். பட்டு கடைசி வரையும் ஒரு செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே எதுக்கு ப்ரீமியமாக ஹோல்டு பண்ணுது அப்படின்னு தெரில. ஏன்னா பேங்க் நிஃப்டி கூட அந்த அளவுக்கு ஹோல்டு பண்ணல, நிஃப்டி மட்டும் தான் ஹோல்டு பண்ணிகிட்டு இருக்குது. நெக்ஸ்ட் வீக்கும் சென்செக்ஸும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் நாளைக்கு ஏதாவது ஆக்ஷன் இருக்கா அப்படின்னு. பட்டு இன்றைக்கி மார்க்கெட்ஸை பொறுத்த வரையும் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். மேபி மூவே இல்லைன்னு தான் சொல்லணும். இதே மாதிரி ஒரு ரெண்டு எக்ஸ்பைரி கண்டினியூ ஆச்சுன்னா என்ன பண்ணுறன்றது நம்மளுக்கே நல்லா தெரியும். வீக்லியில் ஷார்ட் ஷேட் வேக பொசிஷன் எடுக்க வேண்டியது தான், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஸ்டில் நான் ஒன்றும் பொசிஷன் எடுக்கல. இருபத்தி மூணாந்தேதி எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் பொசிஷன் எடுத்துக்கலானே விட்டுட்டேன். அதுவும் இல்லாமல் மார்க்கெட்டை கண்டிப்பாக புரிஞ்சிக்கணும். ப்ரைஸிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாக இருக்குது ஒரு சைடில், லைக் ப்ரைஸிங்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இன்னும் ரெண்டு நாள். ஏன்னா நார்மலாக இருக்க ப்ரைஸிங்லாம் நிஃப்டியில் கிடையாது என்னை பொறுத்த வரையும். எதுக்கு இன்றைக்கி இரநூறுவாய்க்கு ஓப்பன் ஆச்சுன்றதே எனக்கு தெரில. ஸோ அதனால் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதிகமாக ஏதாவது காசை கொடுத்து எடா கூடமாக போட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த டெபிட் எல்லாம் திரும்பி கலெக்ட் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். அதனால தான் போய்கிட்டு இருக்கேன். இன்னமும் எவ்வளோ நேரம் மார்க்கெட்டை புரிஞ்சு தான் ஆகணும், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா மார்ஜின்லாம் கொஞ்சம் ஏறி இருக்குது. இது எவ்வளோ பெரிய இம்பாக்ட் ஆகுது, இது என்ன ப்ரைஸிங்கில் ஏதாவது டிஃப்ரென்ஸ் காமிக்குதா அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே மாதிரி நான் சென்செக்ஸில் தான் பொசிஷன் எடுக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கேன். பட் சென்செக்ஸில் நெக்ஸ்ட் வீக்லலாம் லிக்விடிட்டியே இருக்க மாட்டேங்குது. அது ஒரு <clears throat> sorry அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன பண்ணுறது அப்படின்னு. சென்செக்ஸில் இது வரையும் என்ன நான் எதிர்பார்க்குற அளவுக்கு லிக்விடிட்டி கிடையாது. மேபி இப்படியே இருந்துச்சு அப்படின்னா நான் நிஃப்டியை தான் டச் பண்ணணும். ஸோ நிஃப்டிலையும் மேபி யூஸ்வலாக எடுக்கிற பொசிஷனை ரிவர்ஸில் எடுக்கிறதா இல்லை நார்மலாக எடுக்கிறதா அப்படின்றத ப்ரீமியம் வச்சு தான் பார்க்கணும். ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.